மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR பாஷா. நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் Saatai durai murugan அவர்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன யோகிதை இருக்குன்னு தெரில. தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்களையும் இவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கும் சரிங்களா விமர்சிப்பதற்கும் உங்களுக்குலாம் அருகதையே கிடையாது. அவங்களுக்கு இப்போ தான் கட்சி ஒரு மாதம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. ஆனால் ரொம்ப டீசெண்டாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை தான் கூப்பிட்டு சொன்னார் தளபதி விஜய் அவர்கள், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் என்னை என்னதான் விமர்சித்தாலும் அவர் என்னுடைய அண்ணன், தயவு செய்து எந்த ஒரு விமர்சனம் பண்ணாதீங்க, சமூக வலைதளத்தில் எதிர் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப அழகாக அவங்க தளபதி விஜய் அவர்களின் பேச்சை கேட்டு, அவங்களும் உங்களுடைய வயசில் வந்து சின்ன பசங்களாக இருப்பாங்க, எல்லா ரசிகர்களும் சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு எந்த ஒரு விமர்சனமும் பண்ணுறதில்ல. ஆனால் இதுவே நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குளச்சல் பகுதியில் உள்ள பள்ளிவாசல்ல நாம் தமிழர் கட்சிகளோட தொண்டர்கள், அதாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய அன்பு தம்பிகள் போயிட்டு பள்ளிவாசல் எதிர்ப்பற மாநாடு பந்தல் அமைச்சு நாங்கள் இங்கே தான் மாநாடு அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே தகராறு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காங்க அங்கே உள்ள இஸ்லாமியர்கள், நாங்கள் இங்கே தான் வந்து தொழுவ போகணும், உடனே இங்கே தொழுகை நடக்கிற இடம், தயவு செஞ்சு இங்கே வந்து இங்கே இல்லை வேறு எங்கேயாவது போய் மாநாடு பந்தல் அமைச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் பண்ண மாட்டேன், இங்கே தான் இப்போ மாநாடு பந்தல் அமைப்போம்னு சொல்லி ரவுடித்தனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தக்க பாடம் போட்டி அங்கிருந்து துரத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய இஸ்லாமிய மக்கள். அண்ணன் சீமான் அவர்களே, ஒரு கட்சியோட தலைவன் எப்படி இருப்பானோ அப்படி தான் அந்த தொண்டர்களும் இருப்பாங்க. இந்த லட்சணத்திலே தெரியுது உங்களுடைய, நீங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கீங்களோ அதே லட்சணத்தில் தான் தொண்டர்களும் இருக்காங்கன்னு. தயவு செய்து எங்களை சிறுபான்மையினர்கள் தானே, இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மையினர் தானே, நாட்டுடைய சிறுபான்மையினர் தானே சொல்லி எங்களை இலக்காரமாவோ இல்லை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து 1950 தான் சிறுபான்மையினர்கள், இன்னைக்கு இந்த நாட்டுடைய பெரும்பான்மையினர்கள் தெரியுங்களா. தமிழகத்தில் மட்டும் 13-14% எங்களோட ஓட்டு வங்கி இருக்கு. யார் ஆட்சி செய்யணும், யார் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடாதுங்கிற முடிவெடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம் சரிங்களா. தயவு செய்து சும்மா எங்களை வந்து அவ்வளோ சாதாரணமாக இடம் போட்டுறாதீங்க. இனிமே இந்த தவறு வேற எங்கேயாவது நடந்துச்சு பள்ளிவாசல் இதே போயிட்டு ஒரு கோயிலுக்கு எதிர்ப்பு பண்ணி நீங்கள் மாநாடு பந்தல் அமைச்சிருவீங்களா? இல்லை ஒரு சர்ச் வாசலுக்கு எதிர்த்தாப்புல மாநாடு பந்தல் அமைச்சிருவீங்களா? ஏன்னா எங்களை பார்த்தா அவ்வளோ இலக்காரமாக தெரியுதா, அவ்வளோ கேவலமாக தெரியுதா? இதுவே கடைசியாக இருக்கும் சரிங்களா. இதுவே கடைசியாக இருக்கும். இன்னொரு முறை இந்த தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டு ஒரு இஸ்லாமிய தெருவில் கூட நீங்கள் ஓட்டு கேட்க வர முடியாது, அடித்து துரத்தி விடுவோம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR பாஷா. நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் Saatai durai murugan அவர்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன யோகிதை இருக்குன்னு தெரில. தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்களையும் இவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கும் சரிங்களா விமர்சிப்பதற்கும் உங்களுக்குலாம் அருகதையே கிடையாது. அவங்களுக்கு இப்போ தான் கட்சி ஒரு மாதம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. ஆனால் ரொம்ப டீசெண்டாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை தான் கூப்பிட்டு சொன்னார் தளபதி விஜய் அவர்கள், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் என்னை என்னதான் விமர்சித்தாலும் அவர் என்னுடைய அண்ணன், தயவு செய்து எந்த ஒரு விமர்சனம் பண்ணாதீங்க, சமூக வலைதளத்தில் எதிர் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப அழகாக அவங்க தளபதி விஜய் அவர்களின் பேச்சை கேட்டு, அவங்களும் உங்களுடைய வயசில் வந்து சின்ன பசங்களாக இருப்பாங்க, எல்லா ரசிகர்களும் சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு எந்த ஒரு விமர்சனமும் பண்ணுறதில்ல.
ஆனால் இதுவே நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குளச்சல் பகுதியில் உள்ள பள்ளிவாசல்ல நாம் தமிழர் கட்சிகளோட தொண்டர்கள், அதாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய அன்பு தம்பிகள் போயிட்டு பள்ளிவாசல் எதிர்ப்பற மாநாடு பந்தல் அமைச்சு நாங்கள் இங்கே தான் மாநாடு அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே தகராறு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காங்க அங்கே உள்ள இஸ்லாமியர்கள், நாங்கள் இங்கே தான் வந்து தொழுவ போகணும், ஒரு நீங்கள் தொழுகை நடக்கிற இடம், தயவு செஞ்சு நீங்கள் வந்து இங்கே இல்லை வேறு எங்கேயாவது போய் மாநாடு பந்தல் அமைச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் பண்ண மாட்டேன், இங்கே தான் இப்போ மாநாடு பந்தல் அமைப்போம்னு சொல்லி ரவுடித்தனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தக்க பாடம் போட்டி அங்கிருந்து துரத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய இஸ்லாமிய மக்கள். அண்ணன் சீமான் அவர்களே, ஒரு கட்சியோட தலைவன் எப்படி இருப்பானோ அப்படி தான் அந்த தொண்டர்களும் இருப்பாங்க. இந்த லட்சணத்திலே தெரியுது உங்களுடைய, நீங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கீங்களோ அதே லட்சணத்தில் தான் தொண்டர்களும் இருக்காங்கன்னு. தயவு செய்து எங்களை சிறுபான்மையினர்கள் தானே, இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மையினர் தானே, நாட்டுடைய சிறுபான்மையினர் தானே சொல்லி எங்களை இலக்காரமாவோ இல்லை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து 1950 தான் சிறுபான்மையினர்கள், இன்னைக்கு இந்த நாட்டுடைய பெரும்பான்மையினர்கள் தெரியுங்களா. தமிழகத்தில் மட்டும் 13-14% எங்களோட ஓட்டு வங்கி இருக்கு. யார் ஆட்சி செய்யணும், யார் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடாதுங்கிற முடிவெடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம், சரிங்களா. தயவு செய்து சும்மா எங்களை வந்து அவ்வளோ சாதாரணமாக இடம் போட்டுறாதீங்க. இனிமே இந்த தவறு வேற எங்கேயாவது நடந்துச்சு பள்ளிவாசல் இதே போயிட்டு ஒரு கோயிலுக்கு எதிர்ப்பு பண்ணி நீங்கள் மாநாடு பந்தல் அமைச்சிருவீங்களா? இல்லை ஒரு சர்ச் வாசலுக்கு எதிர்த்தாப்புல மாநாடு பந்தல் அமைச்சிருவீங்களா? ஏன்னா எங்களை பார்த்தா அவ்வளோ இலக்காரமாக தெரியுதா, அவ்வளோ கேவலமாக தெரியுதா? இதுவே கடைசியாக இருக்கும், சரிங்களா? இதுவே கடைசியாக இருக்கும். இன்னொரு முறை இந்த தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டு ஒரு இஸ்லாமிய தெருவில் கூட நீங்கள் ஓட்டு கேட்க வர முடியாது, அடித்து துரத்தி விடுவோம்.